எம்மா, எனக்கு திங்கக்கிழமை மட்டும்தான் ஸ்கூலு, அதுக்கப்புறமா 6 நாள் லீவு.
ஏ அப்பா, 6 நாளா? 6 நாள் வச்சு சமாளிக்க முடியாதட்டி.
நான் என்ன உன் இடுப்புலேயே ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்கேன், போயேன்.
சரி சரி, நல்லது. 6 நாள் லீவ் விட்டது. வீட்டில் கொஞ்சம் வேலை செய்யல பத்தியா? இன்னைக்கு வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும், இல்லை சாமான் சட்டியெல்லாம் கழுவணும்.
மூத்தவர்க்கால அவளை விட்டு சேவை.
ரெண்டு பேரும் செய்யுங்கட்டி.
இந்த வந்துட்டாள.
பிள்ளை மோரையா நாய் கடிச்ச மாதிரி இருக்கு.
நான் நேத்தே சொன்ன இந்த சேலை நல்லா இல்லைன்ட்டு, அதான் நாய் கடிச்சிட்டு போல. அம்மாவை ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்காமா.
மனசுடைஞ்சா ஏன்டி? ஒன்றும் இல்லம்மா.
ஏன் போட்டியில் எதுவும் வின் பண்ணலன்ட்டு கோவமா இருக்கியா? வின் பண்ணலாம் கூட வருத்தம் கிடையாது, ஆனா நல்லா போய்கிட்டு இருந்ததை நாசம் பண்ணா எப்படி வருத்தப்படாம இருக்க முடியும்?
எம்மா குருவி கொண்ட பொண்ணு ஒழுங்கா சொல்லுமா, புரிய மாட்டுக்கு.
இல்லம்மா, காலேஜில் நாங்கெல்லாம் பொங்கல் போட்டி கலந்துக்கிட்டோமா. அப்போ இவள பொங்கல் நல்லா விட்டுட்டு இருந்தா. அப்போ அந்த விஷாலுங்கிற பையன் என்ன பண்ணிட்டானா, இவ பொங்கல் பானையில மண்ணள்ளி போட்டான்.
யாருடி அது விசாலு அனகொண்டான்னு? ஏம்மா அதாம்மா, ஒருக்க நம்ம வீட்டுக்கு ஏசி மாட்ட வந்தான், அப்புறமா தொடர்ந்து என்கிட்ட சண்டையில பண்ண அந்த பையதான். இந்த பேதையோட பையன் வாங்கிட்டே வந்து வந்து நோண்டிக்கிட்டு இருக்கா. நீ வேற எதுவும் அவனுக்கு குடைச்சல் கொடுத்தியாட்டி?
இவ ஏமா குடைச்சல் கொடுக்க போறா? இவ வந்து நல்லா படிச்சுக்கிட்டு எங்க கூட தான் இருப்பா. அவனுக்கு தான் இவளை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது. பரட்டா பரட்டா பரட்டான்னு கத்திக்கிட்டே கிடப்பான்.
எடுபட்ட பையன் காலேஜில் வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணுதேன். ஆமா, அவங்க அம்மா அப்பாவை யாருன்னு கூப்பிட்டு சத்தம் போடுவோம், நல்ல பிள்ளை வளர்த்து விட்டுருக்கேன்னு. வேண்டாம், அவன் பெரிய பணக்காரன். பணக்காரன்னா அவன் வீட்டுக்கு, நம்ம கிட்ட என்ன பெரிய அவன் பெரிய பணக்காரன்? அவன் அம்மாவை பார்த்து கேட்க, என்ன பிள்ளை வளர்த்து விட்டுருக்க, அடுத்த பிள்ளை சாப்பாடுல மணலி போட்டுதானே இல்ல ஒரு பிள்ளையானா கேட்டு விடுதேன்.
அம்மா நீங்க காலேஜில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவன் மேல, அவன் பிரின்சிபல்கிட்ட கொடுங்க, அப்பதான் அவன் சரிப்பட்டு வருவான்.
லூசாடி நீ, பிரின்சிபல் உங்க அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கானோ எடுபட்ட பையன். இந்த குதிரைவால் பாடிட்டு போய் முட்டை ஓதி வச்சிருவேன் அவனை.
அப்படின்னா என்னதுமா?
அப்புறம் அவன் காலேஜுக்கு வர முடியாது. ஆமா, உடம்பு சரியில்லாம வீட்டில் கிடந்துருவான். ஏன் பிளேன் நோண்டிக்கிட்டு இருக்கான்.
எம்மாடி பங்கஜம்மா, இது ரொம்ப நல்லவன் நினைச்சேனே, உள்ளுக்குள்ள ஒரு கொடூர முகம் இருக்க.
போட்டி இவா ஒருத்தி. சரி சரி, அழக்கூடாது. நம்ம வந்து போட்டியில கலந்துக்கிடணும். அதுக்கு பரிசு கிடைக்கே கிடைக்காம போகுது. அம்மா எத்தனை போட்டியில கலந்துட்டு ஒண்ணு வாங்காம வந்திருக்கேன். நெட்டவள்ளில ஒண்ணுத்துக்கு கத்ததெல்லாம் செஞ்சு வச்சு பரிசு வாங்கியிருக்கா. அதெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது.
அப்படியே நெட்டவள்ளி எத்த மேல உள்ள காண்ட காட்டுற போல.
நீ என்ன கூட கூட பேசிக்கிட்டு இருக்க? போ, யூனிஃபாரத்தை கலட்டி வை.
கரெக்டு தான், யூனிஃபார்மு யூனிஃபாரம் உண்மையிலே எனக்கு பாரமாக தான் இருக்குது போட.
சரி நீ வாமா, அழாத அழாத. எம்மா குருவி கொண்ட வாமா, உள்ள வா, வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு சாப்பிட்டு போ.
இல்லைம்மா, நேரம் ஆயிட்டு, பஸ் வந்துடும், நான் போயிட்டாரு.
உனக்கு எதுவும் பரிசு கிடைச்சதாமா?
ஆமாம்மா, எனக்கு தான் முதல் பரிசு.
ஆ சரி சரி சரி. அப்படி நம்ம கூட இருந்த பிள்ளை முதல் பரிசு வாங்கிட்டாலாட்டி, நீ கவலைப்படாதவா.
சத்யா அழாதட்டி, லீவெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்க என்ன, போயிட்டாரு.
ஆ சரி டி. சரிம்மா, அதே நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாது. மூஞ்சி நல்லா இல்ல பத்தியா? வா, நம்ம போய் வீட்டுக்கு பெயிண்ட் அடிப்போம்.
ஆமாட்டி, பெயிண்ட் அடிக்கும்போது நல்லா ஜாலியாக இருக்கும்.
ஆளாளுக்கு பெயிண்ட் எடுத்து கடகடன்னு அடிச்சு விடுங்க டீ. குதிச்சு குதிச்சு அடிக்கணும் பெயிண்ட்.
ஏடி, நம்ம அம்மா நல்லா அறிவா பேசுவா, இருந்தாப்புல கிறுக்கு பிடிச்சிரும் தெரியுமா? எம்மா ஏன் அப்படி குதிச்சுட்டு கிடக்க?
குதிச்சு குதிச்சு அடிக்கணும் பெயிண்ட், வீட சுத்தமா போடு.
ஓடி ஓடி வரணும், பெயிண்ட் டப்பாவை மிதிக்கணும்.
மண்டையை உடைச்சு விடுவேன், பெயிண்ட் டப்பா மிதிச்சு கிச்சு தள்ளிடாத.
அடிக்கிறோம் அடிக்கிறோம் பெயிண்ட்டு.
ஓடி ஓடி உழைக்கணும், வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும்.
சார் குடும்பமாக அழகா எல்லாம் பைத்தியம் முடிச்ச மாதிரி பெயிண்ட் அடிக்குவல. ஏட்டி பங்கூசு, ஏன்டி இப்படி ஒரு மாதிரி மலர்ந்து கிடக்க?
சோபா மேல ஏறி நின்று பெயிண்ட் அடிக்கேன்.
பெயிண்டருக்கு கூலி மிச்சம். என் பொண்டாட்டி பிள்ளைகளே மூணும் அழகா அடிக்குவல. ஒருத்தனுக்கு சம்பளம் 1000 ரூபான்னா மூணு பேருக்கு 3000, 2 நாள் 6000 எனக்கு மிச்சம்.
வாங்க வாங்க, நீங்களும் ஒரு பிரஷ் எடுத்துட்டு வந்து அடிங்க.
நமக்கு முடியாதம்மா, நீங்களே முடிச்சு விடுங்க, டீ கடையில் இருக்கேன்.
ஒரு மாய டீ கடைக்கு போயிருவாரு. அவ உமாபுரதாங்க சுத்தமே இல்லாம நக்கி நக்கி கொடுக்கான் காப்பிய. வாங்கிட்டு எடுத்து பெட்ரூம் போவோம். ஏட்டி மாமா போட்டால பெயிண்ட் அடிக்காத, தள்ளி அடிட்டி சத்யா. ஆ சரிம்மா. எல்லா இடத்தையும் அடிச்சு விட்டுறணும்ப்பா, நல்லா சூப்பரா அடிக்கணும். இந்த படத்துக்கு பூனைக்குட்டி மேலேயும் அடிச்சு விடணும். ரொம்ப நாளாக இங்கேயே கிடக்கு, பெயிண்ட் அடிச்சு விட்டாதான் கொஞ்சம் அழகா இருக்கும். பெயிண்ட் அடிப்போம், ப்ரஷ் அடிப்போம், தண்ணியை தான் கலந்தடிப்போம். செவரை மட்டும் பார்க்கவே மாட்டோம். நாங்க செவுத்துல தான் தொங்கிடுவோம், கட்டிலையும் தொங்கிடுவோம். ப்ரெஸ்ஸை மட்டும் தொடவே மாட்டோம். ஒரு வழியா முடிக்க போறோம். எப்பா பெரிய வேலையை முடிச்சிட்டோம்னா அடுத்து பாத்திரம் சட்டியெல்லாம் மட்டும் கழுவி முடிச்சிடலாம்.
பாப்பு, சாயந்தரம் போய் பண ஓலை வாங்கிட்டு வந்துரு சரியா? இங்கேட்டு ரோட்டு சைடில் விற்பாவோ, அதை போட்டு எரிச்சு தான் பொங்கல் விடணும்.
ஏன் அத்தை பாட்டி கேஸ்லலாம் வைக்க முடியாதா?
அதுதான் நம்ம பாரம்பரியம், அதில் தான் வைக்கணும். அந்த ஓலையிலேருந்து வர்ற புகை அப்படியே இந்த பானையில் பட்டு அந்த சாப்பாடெல்லாம் அப்படி ஒரு மாதிரி மணக்கும்.
புகை வாடையாக அடிக்குமோ?
இல்லட்டி அது ஒரு மாதிரி நல்ல மணமாக இருக்கும். அதுக்காக தான் ஓலை போட்டு எரிக்கணுங்கிறது.
சரி சித்தி, நான் அப்புறமா போய் பார்க்கேன்.
எப்பா மதுவுக்கு பொங்க பிடி கொடுக்க போகணும்ப்பா.
என்னெல்லாம் கொடுக்கணும் சித்தி?
ஏதோ நம்மளால ஏண்டது 2-3 பாத்திரம், கொஞ்சம் பழங்கள், கொஞ்சம் காய்கறிகள், கொஞ்சோண்டு காசு, அப்புறம் பொங்கல் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கொடுத்துட்டு வரணும்.
அப்படியே அது கூட ஒரு 50 பவுன் நகை, அதுக்கப்புறம் 1 லட்ச ரூபா பணம், அப்படி ஒரு காரையும் வச்சிட வேண்டியதானே.
போட்டி லூசு, உங்க அம்மா அப்பா எதுவும் கொண்டு வரல போல, எப்பவுமே கொண்டு வர மாட்டாவளோ?
ரொம்ப கிண்டல் அடிக்காதீங்க அத்தை பாட்டி. எங்கள் அப்பா பாவம், அவர் என்ன செய்ய முடியும்? அதுதான் ஒன்றும் கிடையாது.
சரி சரி, அவர் என்ன செய்வார் பாவம். என்ன இது மாட்டு வண்டி உள்ள வருது?
வணக்கம் வணக்கம்.
மாமா வாங்க வாங்க. ஐ டேடி நைனா, என்ன மாட்டு வண்டிலாம் கொண்டு வந்திருக்க? எனக்கு விளையாடுறதுக்கா?
உனக்கு பொங்க பிடி கொண்டு வந்திருக்கோமா.
ஐயா அப்படியா? என்னெல்லாம் இருக்கு? பழங்கள், காய்கறிகள், வெத்தலை, ஒரு துண்டு கரும்பு, வெல்லம், அரிசி, அப்புறம் குங்குமம், மஞ்சள், ஒரு பாத்திரம். ஐ டேடி நைனா, என்ன திடீர்னு இதெல்லாம் கொண்டு வந்துட்ட?
போன வருஷம் பெரிய மழை வந்து வெள்ளம் வந்ததுல நிறைய பயிர்கள்லாம் வீணா போச்சு. அதனால போன வாட்டி ஒரே நஷ்டம். அதனால உனக்கு எதுவுமே கொடுக்க முடியல. இந்த வாட்டியாட்டம் உனக்கு பொங்க பிடி கொடுக்கணும்னு வந்துட்டோம்.
சம்மதி அம்மா ஏதோ எங்களால ஏண்டது.
ஐயோ, நீங்க இதெல்லாம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. எதுக்கு போட்டுட்டு வீணா?
எங்களுக்கு இருக்கிற ஒத்த பிள்ளைக்கு ஏதோ எங்களால ஏண்டதை செய்தோம்.
நைனா நைனா நீ டேடி நைனா, உன்னை விட்டா எனக்கு யாரு நைனா? அருமையான டேடி நைனா. டேடி நைனா பாரு, டேடி நைனா பாரு, பால் வடியம் மூஞ்ச பாரு, பச்சை பிள்ளை சிரிப்ப பாரு, மாட்டு வண்டியில் பொங்கல் பொடி கொண்டு வந்திருக்கும் அழக பாருடா, இவர் சாணியால பொங்க மூஞ்சில் அடிக்க போறாருடா. ஏய்
நெட்டமா சும்மா இரி, மூக்குல இருந்து கையெடு.
டேடி நைனா, என் மேலே எம்பிட்டு பாசம் வச்சு எனக்காக இதெல்லாம் கொண்டு வந்திருக்க. நீ ரொம்ப பாசக்காரன், நல்ல மனுஷன் தெரியுமா?
சரிம்மா, அதெல்லாம் எடுத்துட்டு தான் நான் மாடை கொண்டு போனோம்.
மாடோடி சேர்த்து விட்டு போக மாட்டியா? நான் மாடு எனக்குலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் அப்படியே மாடில் ஜாலியாக மாடு ரைடு போகலான்னு நினச்சேனே.
மாடை உனக்கு கொடுத்துட்டு நான் சாப்பாட்டுக்கு என்ன செய்ய?
அவ சும்மா விளையாடிட்டு கிடப்பா. நீங்க எடுத்து வைங்க. மருமகனை அதெல்லாம் எடுத்துட்டு வண்டியை கொடுங்க.
மாடையும் சேர்த்து கொடுங்கோ, மாடையும் சேர்த்து கொடுங்கோ.
ஏன் மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்காத.
அத்தை பாட்டி பார்த்தீங்களா, எங்கள் டேடி நைனாக்கு என் மேலே உள்ள பாசத்தை பார்த்துக்கிடுங்க. இதோட இனிமேல் என்னை நக்கல் அடிக்கிற வேலையெல்லாம் விட்டுருங்க சொல்லிவிட்டேன்.
நான் என்ன டீ பண்ண லூசு?
காளையன் காளையா இங்கேயே இருக்கியால? ஏன் இன்னைக்கு ஓவரா படம் போடுதான்னு தெரியலையே. மாமா அத்தை நீங்க உள்ள வாங்க.
இருக்கட்டும் மாப்பிள்ளை, எனக்கு நிறைய சோழி கிடக்கு, இதை கொடுத்துட்டு போவதான் வந்தோம்.
ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? வாங்க உட்காருங்களேன் செத்த நேரம்.
இந்த மலையமா இருப்பா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்படியே மாட்டை பத்திட்டு போயிருவேன்.
சம்மந்தி அம்மா, நாலு தடவை தானே இருக்கேன், இன்னொரு நாள் வாரேன். நானும் அப்படி வண்டியில ஏறி போயிருவேன்.
ரெண்டு பேரும் காலைல வெண்ணிய ஊத்துற மாதிரிலாம் நிக்காவோ? என்ன வெளி அதெல்லாம் எடுத்து வை.
Buck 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 buck.
எட்டி வாரேன் சம்மந்தி அம்மா, மாப்பிள்ளை வாரேன், வாங்க அப்புறம் வீட்டுக்கு வாங்க.
ஆ பார்த்து உட்காருங்க, கீழே விழுந்துடாதீங்க.
என் புருஷன் மாட்டு வண்டி ஓட்டுற அழகு இருக்கே, ஏன் அப்பா சரத்குமார் தோத்து போயிருவாரு.
ம் இப்பதான் தெரியுது, என் மாமியார்ட்ட தான் நெட்டவள்ளிக்கு இந்த பீத்திர புத்தி வந்திருக்கு.
டாடா டாடா டாடா. நான் மாட்டு வண்டியில் உட்காந்துருக்கும் போது ஏதோ ஒரு BMW கார்ல உட்காந்த மாதிரி ஃபீல் பண்ணுதே.
ஆமா, நமக்கு நம்ம வண்டி தான் பெரிய வண்டி. ஆமா, பெரிய கார் என்ன பெரிய காரு? பார்த்து உட்காருங்க, பின்னாடி மலர்ந்துடாதீங்க.
செல்லம்மா, சம்மந்தியம்மா இவ்வளவு நாள் நல்லா தானே இருந்தது, இன்னும் ஒரு மாதிரி ஊழ விட்டுட்டு தெரியுது.
அது சும்மா கொண்டாட்டத்துல இருக்கு.
எம்மா என்ன இன்னைக்கு படத்தை ஓவரா போடுது? ஆ?
எங்கள் டேடி நைனா பாவம், நல்ல மனுஷன். எவ்வளோ வச்சிருக்காரு? 101ஆ? சரி பரவாயில்ல இருக்கட்டும். இந்த 101 நானே எடுத்துக்கிறேன், முறுக்கு கிறுக்கு வாங்கி தங்கிறதுக்கு. ம் ம் எடுத்துக்கோ. அப்பா அப்பா நீ என்னுடைய அப்பா, உன்னை விட்டா எனக்கு யாரு அப்பா?
நம்ம நெட்டவள்ளி கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது. ஆனாலும் அவங்க அப்பா பொங்கப்படி கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. நம்ம மதுவுக்கு 100 வருஷம் கூட அவளை பத்தியெல்லாம் நம்ம போய் கொடுத்துட்டு வந்துருவோமா? இதே மாதிரி மாட்டு வண்டி பிடிச்சி.
எங்களை பற்றி கள்ளக்காப்பி அடிக்காதீங்க அத்தை பாட்டி.
ஹே பெண்டல், எல்லாரும் மாட்டு வண்டியில தண்டி கொண்டு போவாங்க, கழுதை வண்டியிலே கொண்டு போக முடியும்.
ஆ, நீங்கள் கழுத வண்டியில் கொண்டு போங்க, குதிரை வண்டியில் கொண்டு போங்க.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பேங்க் இருக்காது. ஏடிஎம்ல போய் கொஞ்சம் பணம் எடுத்துட்டு வாங்க. இந்த பொருட்கள்லாம் வாங்கி மாட்டு வண்டி பிடிச்சி வச்சு அனுப்பி விட்டுருவோம். சரியா?
ஆ சரி செல்லம்மா.